என்ன இவ்வளவு காலதாமதம்?
ஆமாங்க.
என்னடா ஒரு காலதாமதம்?
Silent silent silent. எனக்கு கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷம் ஆகுதுங்க.
திருமணமாகி பதிமூன்று வருடம் ஆகிறது.
ஆ, இது வரைக்கும் எங்க மாமியார் வீட்டுக்கு போனது கிடையாது.
பிறகு ஏய்
என் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டா, எங்க ஏங்க இன்னைக்கு நம்ம எங்க அம்மா வீட்டுக்கு போகணும் கிளம்பி வாங்கன்னா.
ஏய் ஒண்ணு பிறகு
ஆ, என்னடா பதிமூணு வருஷமா ஆத்தா வீட்டுக்கு கூப்பிடல, இன்னைக்கு கூப்பிடா சொல்லிட்டு நானும் அவங்கள கிளம்பி காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டுங்க.
ஆமா. ஏய் ஏய்
அங்க போனவனே வர மாட்டேன்றா.
காஞ்சிபுரம்டா, காஞ்சிபுரம் இல்ல காஞ்சிபுரம்.
ஆ, இல்ல காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் போயிட்டோம்.
ஏய் ஏய் ஏய்
காஞ்சிபுரம் போயிட்ட உடனே எனக்கு ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுத்தா நான் வருவேன்றா.
உன்னுடைய மனைவி.
ஆ, முன்னாடி ஜாக்கெட் ஒன்று கேட்டா ஜெர்சி துணி கேக்குறான்.
பிறகு ஏய் எனக்கு என்னடா டேய் வாடா டேய் டேய் வாடா, என்னன்னு கேளு அவனை.
ஜெர்சி ஜெர்சி
என்ன துணின்னு கேளு.
இந்த துணியா ஜட்டியா?
ஜெர்சிடா ஜாக்கெட்டு துணி கேட்டா முன்னாடி ஜெர்சி.
அடடே அப்பா அப்பத்தி மாடல் ஜெர்சி ஜெர்சி.
அந்த துணி கேட்டா
ஆ அப்படியே பல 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 பலன்னு தெரியுமே,
ஏய்
அப்படியே பல பல இருக்குங்க அந்த துணி.
கீழ்த்தா வழ வழ வழன்னு வரும்.
ஆமா
ஏன்னா அது அது வந்து இருபது வருஷம் ஆகுது அடி இப்ப ஏறு அது அது வாங்கி கொடுத்தா கொடுக்கல நான் வர மாட்டேன்றேன்.
வரமாட்டேங்கிறா.
நான் காஞ்சிபுரத்துல எல்லா மளிகை கல்லுமே கேக்குறேன், ஒரு மளிகை கல்ல கூட கிடையாது.
ஏய் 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 மளிகை கடையில தான் ஜாக்கெட் துணி இருக்கும்.
மளிகல்ல கேட்டா மளிகல்ல கேட்டா
அதான் பெரிய பெரிய துணி கல்ல கேக்குறேன் கடையில.
ஏய்
எதுவுமே கடைக்கு கிட்ட வந்து டீ கடையில கேட்டா டீ கடையில வச்சுக்கிறாரு ஒருத்தர்.
ஐயோ டீ கடையில தான் இருக்கும் டேய் ஜாக்கெட்.
அவர் துணி வியாபாரம் பண்றவரு போலக்குது, அவரு வச்சுக்கிறாரு.
ஓஹோ
அது கூட நான் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் தான் வச்சுக்கிறேன் பாருங்க.
அப்படியே பிச்சு பிச்சு துணி அது மீட்டர் கணக்கு இல்ல.
ஏய்
என்ன பண்றது, சேர்த்தான் சொல்லிட்டு அது வாங்கிக்கிறேங்க.
ஏய் அதாவது ஒரு பெண்ணுக்கு ஜாக்கெட் துணி வந்து எழுபத்தஞ்சு எண்பது அது போன்றுலாம் இருக்கும்.
ஆ ஆமா, எல்லாம்
அது என்னடா முப்பத்தஞ்சு?
என்ன பண்றது, சென்டிமீட்டரா தான் இருக்குது
காலி ஆகி போச்சு, கடைசி துணி அது.
ஏய்
லாஸ்ட் துணியா தான் பாக்குதுன்னாரு.
ஏய்
சரி துணி கொடுங்க சொல்லிட்டு வாங்கினேன்.
ஏய்
நீட்டா டைலர் கடையில போய் கொடுத்தா அளவு அளவு வேணுமா?
ஆமா.
நான் என்ன பண்றது, என் பொண்டாட்டி போய் விட்டேன்.
ஏய் முட்டை. ஏய் ஆஹா.
அவன் அளவு எடுத்துக்கினான். எடுத்துக்கிட்டு துணி பத்தாதுங்க, நான் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு குத்துறேன்ட்டான் அவன்.
ஏய் ஏய் ஏய்
அவன் என்ன பண்ணிட்டான், என் பொண்டாட்டி டைட் ஃபிட்டா தச்சு கொடுத்துட்டான்.
ஐயோ
அப்படி தூக்கினா டமால விட்டுரும் போல அப்படி தச்சு.
அட என்னடா இது? ஏய் ஏய்
என் பொண்டாட்டி நல்லா விஷயம் தெரிஞ்சுவேன்.
ஆஹா
அந்த புடவை எடுத்துக்கிட்டு போத்தீங்கன்னா
சபா சபா, நல்ல பொண்ணுடா உன்னுடைய மனைவி.
அதாங்க அதான்.
கால் எங்க போகுது பாரியா? டேய் காலை இங்க வைக்காத, என் தலைமையில வச்சு நடந்து போ. ஏன்னா இது நூறு அடி ரோடு இது.
தப்பா நினைக்காதீங்க.
ஏய்
உடனே என்ன பண்ணிட்டா, என் பொண்டாட்டி போட்டுன்னு போனோம்.
ஏய்
ஏன்னா எங்க மாமியா ஊருக்கு ஒரு பஸ் தான் இருக்குது, நுனி நுனி வண்டி.
ஒரே ஒரு பஸ்.
ஏய் துணி மினி வண்டி.
மினி வண்டிடா.
மினி வண்டி. அந்த பஸ்ல ஹவுஸ் ஃபுல்லா இது கூட்டம்.
ஆஹா.
என்ன பண்றது?
ஏய்
நெட்டுக்கிட்டு எங்க மண்டாட்டி அந்த டிரைவர் வண்டி ஓட்டுறாரு பாருங்க.
ஆமா.
அது கம்பி உனக்கு பத்தியா, அதை புடிச்சுக்கிட்டு அப்படியே
ஏய் முன்னாடியாவே நிறுத்திட்டேன் டிரைவர் பக்கத்திலே.
நிறுத்திட்டேன்.
ஏய்
நான் இறங்கி வந்தா பஸ் எடுத்துட்டான்.
ஆஹா.
நான் பின்னாலே ஓட்டமும் ஓடி ஏணி புடிச்சுக்கினேன்.
ஐயோ.
ஏணி புடிச்சுன்னு வண்டி போகுது.
ஏய்
அந்த டிரைவரு புது டிரைவர் பழகிட்டு அவன் கண்ணாம அடிச்சு ரன்னிங்ல போனான் பாரியா.
ஏய் ஆஹா.
எழுத்தாப்புல ஒரு பையன் சைக்கிள் கத்துக்கினா, அப்புறம் எத்தாப்புல ஒருத்த அச்சாந்துறாங்க.
சபாஸ். ஏய்
ஐயோ, அதுல இருக்கிற பொம்பளைங்க கீழே மேலே விழுந்தாங்க பஸ்ஸிலேயே.
ஏய்
என் பொண்டாட்டி உஷாரு, இந்த கம்பி விட்டு எட்டி மேல இருக்கிற கம்பி பிடிச்சா ரெண்டு கம்பியா
சபாஸ். ஏய் சாமாத்தி சாரடி அவனுடைய மனைவி.
நான் வாங்கி கொடுத்த முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் டமான்னு இது ஆப்தாகி போச்சு. இந்த விஷயத்தை யாருமே பார்க்கல, மானம் கூட்டுங்க எனக்கு.
ஏய் ஏய்
அந்த வண்டி ஓட்டுற பத்தியா டிரைவரு, அவன் என்ன பண்ணிட்டு கண்ணாடியில மின்னுக்கு கண்ணாடி வச்சிருப்பான், அதுல பாத்துட்டு இருக்கிறான் ஆளு.
ஆமா. ஏய் ஆ
அதுல பாத்துட்டு ஸ்டேரிங் விட்டு ஆர்னு பிடிச்சி அமுக்குறான்.
ஏய்
அமீனு போய் பெரிய பள்ளத்துல விட்டா அதை வீழ்ந்து ஏந்து வரதான் டைம் ஆகி போச்சு.
ஏய் முதல் ஆரம்பத்திலே உன்னுடைய மனைவிக்கு எப்படி துணி எடுக்க வேண்டும் உன் கணவனுக்கு தெரியாதா? உன்னுடைய மனைவியே தெரியாம சொன்னால் உன்னுடைய புத்தி அங்க போச்சு.
நான் ரெண்டாம் கேட்டான்,
முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஜாக்கெட்டு தச்சு கொடுத்து ஏன்டா ஒரு பஸ்ல ஏத்தி இவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இங்க வந்து சொல்றிய சபையில உனக்கு வெக்கமா இல்ல? உன்னை வெட்டி வெயில்ல போடும்.
என்ன பண்றேன், வெயில் கூட காயத்து கிடப்பு, நைட் ஆகி போச்சு.
இது எப்பேற்பட்ட நாடு?
இது அதாவது மக்களால் போற்றுகின்ற நாடு.
நாய் பாண்டிய நாடு.
ஆமா, பாண்டிய நாடுங்க.
சேர சோழ பாண்டிய நாடு.
ஆமா
ஏண்டா இந்த பாண்டிய நாட்டிலே அன்பால் பண்பால் பசுத்தால் உண்மையால் ஒழுக்கத்தால் நீதி நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இந்நாட்டு மக்களை அணிகளை மதித்து உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா,
மக்களுடைய குறையை கேட்க வேண்டும்.
தாராளமா கேளுங்க.
அப்படியா?
குறை இருந்தால் மூலமா
உரை இருந்தால் உரைப்பேன் குலமணியா, உரை இருந்தால் உரைப்பேன்.
நிலை பெறும் இது தலமாதிலே, நிலை பெறும் இது தலமாதிலே நிகரில்ல ஆட்சி செய்தேன், நிகரில்ல ஆட்சி செய்தேன் எந்த ராஜ்யத்தில்
குறை இருந்தால் உரைப்பீர் குலமணியால், குறை இருந்தால் உரைப்பீர் குலமணியால், குறை இருந்தால் உரைப்பீர்.
நமது நாட்டு மக்கள் எல்லாம் பாகுபாடு இன்றி ஒருவருக்கு ஒருவர் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடு வாழ்ந்து வருகின்றார்களா?
ஐயா, வேத மோதிய வேதியர் கோர்மலை, நீதி தவற மன்னர் கோர்மலை, மாதர் கற்புடைய மங்கையர் கோர்மலை என்றவாறு மாதம் மும்மாறி பெய்து மன்னர் வாழ்க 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 வாழ்க.
மிக்க மகிழ்ச்சி.
ஆமாங்க, எல்லாமே மகாராஜா வாழ்க மகாராஜா வாழ்கன்னு எல்லாருமே மனசார வாழ்ந்து கொண்டே இருக்காங்க. அதுலயும் குறையிட்டு பார்த்தாலும்
பசுவும் புலியும் ஓர் துறையில் நீர் அருந்துதா, பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுதா. பசுவும் புலியும் ஓர் துறையில் நீர் அருந்துதா, பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுதா. ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா, ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா, அந்த நற்கோர் மழை.
ஐயா,
ஐயா ஐயா
அந்த நற்கோர் மழை மும்மாறி பொழியுதா.
குறை இருந்தால் உரைப்பீர்.
ஏய், நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
படி
உருவசி ஓவாப்பினியும் சிறு வகையும் சேராது இயல்வது நாடு.
சரி
டேய், உருவசி என்றால் ஒரு நாடு என்றால் ஒரு கிராமமே என்றால் பசி பட்டினி இருக்கவே கூடாது.
ஆ ஆ
மக்கள் எல்லாம் நல்ல முறையில் பஞ்சம் இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆமா
அதற்கு தான் உருவசியும் ஓவாபினியும்.
ஆஹா
ஓவாபினி என்றால் என்ன? மக்கள் எல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் நல்ல முறையில் வாழ வேண்டும்.
நோய் இல்லாம வாழணும்.
அதற்கு உருவசி ஓவாபினியும் செரு வகையும் சேராது இயல்வது நாடு. செரு வகை என்றால் என்ன?
என்ன
போர், பொறாமை, சண்டை சச்சரவு.
சைலேஷ் தம்பி
ஏண்டா இப்படி எல்லாம் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த நாடு தான் நல்ல முறையில், அந்த நாடோ கிராமம் தான் நல்ல முறையில் சந்தோஷமாக வாழ்வார்கள். அப்படி இருக்க நமது நாட்டில் எந்த மக்களும் குறையின்றி வாழ்ந்து கொண்டு வருகின்றார்களா?
ஆ எந்த குறையுமே கிடையாதுங்க, எந்த குறையுமே கிடையாது.
அது மட்டுமல்ல, பசுவும் புலி ஒரு துறையில் நீர் அருந்துகிறதா?
அது பாட்டுக்கு போகுதுங்க. ஒரு பக்கமா பசு சாப்பிடுது, ஒரு பக்கமா
பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுகின்றதா?
அது அதுலயும் குறை கிடையாது ஐயா.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது இல்லை இந்த பாண்டிய மன்னனுடைய ஆட்சியிலே.
குறையே பார்க்க முடியாது.
ஆமா ஆ
இருப்பினும் எனக்கோ திருமணமாகியது.
ஆமாங்க
எத்தனையோ ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது.
ஆமா
ஒரு மழலை செல்வம் இல்லாமல் மனமருத்தம், ஒரு குழந்தை இல்லாமல் மனக்குழப்பம்.
ஆமா
எனக்கு பிறகு எனது அருமை அவர் ஆட்சி செய்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே என்று, மகன் பேர் இல்லை என்று வருத்தப்பட்டோம். என்னுடைய மனைவி மனோரஞ்சிதம், மனோரஞ்சிதம் நானும் எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்றோம், தெய்வ வழிபாடுகளை செய்தோம். டேய், ஆண்டனுடைய ராட்சியத்தினால் என்னுடைய அன்பு மனைவி ஒன்பது மாத கர்ப்பிணியாகவே இருக்கின்றார்.
ஓ அதான் நாட்டு பாக்கல பேசிக்கிறாங்க. எஜமா அள்ளி தரக்கூடிய வல்லாச்சே, அவருக்கு போய் குழந்தை எல்லாம் இருக்குமா? என்ன அம்மா இப்ப கர்ப்பிணியாகிறாங்கன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க.
டேய், ஆமா, நீயும் இவனும் ஏன் ஒரு முறை கூட பேசாம சந்தோஷமா இருக்க மாட்டேங்கிறீங்க? ஏய், என்னடா ஆச்சு உனக்கு?
ஏங்க கூப்பிட்டீங்க, அரசாங்க கதை கேட்டீங்க, அதோட முடிங்க.
ஏய்,
அவன் வேலையை அவன் பார்க்க போறான், என் வேலையை நான் பார்க்க போறேன். அவனுக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன கிடைக்குது? நான் கஷ்டப்பட்ட வாங்கி போறேன், அவன் கஷ்டம் வாங்கி போறான். அவனை பத்தி என்னோட சொல்லாதீங்க, என்னை பத்தி அவனோட சொல்லாதீங்க.
ஏன்டா அவனை பத்தி உன்னோட சொல்றேன்? இருவரும் ஒரே துறையில் தானே வேலை செய்யுங்க, ஒரே அரசாங்கத்தில்.
ஏய் மிச்சம் உன் வேலையை நீ பாரு. எங்களுக்கு
ஏய், உன்னை நான் கேட்டேன், உன்னை நான் கூப்பிட்டேன், எஜமா கேட்கிறேன், பதில் சொல்றேன். உன் பேச்சுக்கு வரல, ஒருத்த மரியாதை கட்டுப்பிடிக்கணுமே. நான்
நீங்க இருக்கும் போதே அவன் எடுத்து ஒண்ணு. டேய் மிச்சா ஒல்தா சொல்லாதடா, ஒல்தாளுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு?
ஏய், அடா உங்க உன் பேச்சுக்கு நான் வந்தேன்.
ஏய் யாரு பார்த்து ஒல்தா சொல்றேன், உமா சொல்றேன். ஒல்தா யாரு பார்த்து?
என்னடா
ஏய் நரம்பு நரம்பு இழுத்துருவான்.
என்னடா
ஐயோ பாப்பா கலந்துட்டாங்க.
பாப்பா என்னடா என்னடா பாப்பா என்ன பாப்பா
அவன் பார்த்து கம்முனிக்கிற ஒல்தா சொல்றான், அப்படி உம்மா சொல்றான்.
ஏய் ஏய், ஓத்தா என்று தான் சொன்னான்.
ஏங்க ஓத்தானே தொணத்தானே ஒத்துன்னு உம்மா சொல்றான் என்ன?
ஏய், ஓத்தா என்ற ஒன்று தான், உங்க அம்மா என்கிற ஒன்று தான்.
அப்படி ஓத்தானே என்னடா மச்சான் சொல்றது, உம்மனா அங்க போய் வரேன்னு சொல்றான் அவன்.
அடச்சி மடையா.
ஏய்
ஏன்டா ஏய் மொத்த உனக்கு அதுக்கு வர மாதிரி கோவம் வருது?
ஏய் யாரு போவா?
ஏய்
யாரு போவாங்க?
ஏய்,
ஐயோ ஐயோ அம்மா என்ன நடக்க போதோ?
அவன் பட்டி வச்சு என்ன போட அட பல்லு பையா. ஏய், ஒன்ன கேக்குறான் அவன், என்ன வந்து அடிக்கிற?
ஐயோ நீ கை வாட்டுற வண்டியில நடிக்க. ஐயோ
ஏய், நான் என்னமோ சிவனான்னு போறேன், நீ கோபுக்க கேள்வி பதில் சொல்றேன், என் வேலையை பாக்குறேன், உங்களை மூஞ்சி அப்படியே போறேன்.
ஒன்னு. டேய், அட வாயால கட்டு பையா.
பாருங்க.
ஏய் என்ன
டேய் மிச்சா ஏய் என்னடா என்ன? ஏய்
ஏய்
ஏய் ஆம்புலன்னு குண்டி குண்டி வாயா.
வண்டி கொண்டு வண்டி கட்டு தான் உன் பாய்ச்சா பழிக்கும்.
ஏய்
ஆ டேய் நீ என் மூத்திரண்டா நீ
ஏய்
ஏமாத்துறமா?
ஏய்,
அம்மா நான் சூத்த குத்துற வாய புண்ணு ஆக்கிறேன் அம்மா.
ரொம்ப நாளா அவன் வாயை நிற்கிறான், அவனோட வாயை கூட அவன் உன்னை அடிக்கிறான், நீ தான் வாங்கி.
நான் என்னமா குமார் என் வேலையை பார்க்க குமார்
ஏய், போன என்னுடைய அன்பு மனைவி மனோரஞ்சிதம் நான் அழைத்ததாக சீக்கிரம் அழை.
சரிதான்.